நான் பட்டியலினத்துல பிறந்தவன், நானு முதலியாரு, நான் நாய்க்கிருன்னு ஏதோ ஒன்று சொன்னேன்னு வச்சுக்கேன். என் உண்மை ஜாதி தெரியும் போது திருட்டு டேஸ் போய் இவ்வளவு நாளா போய் சொல்லி ஏமாத்திருந்தாம்பான்னு சொல்லி வேணா சொல்ல மாட்டீங்களா? காரி துப்பிங்க, என் சொக்கா புடிச்சு டேய் எங்க என்ன அப்படி சொல்லுவீங்களா? ஆனா தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தம் இல்லாத இவன் ஓங்கல்ல இருந்து வந்துக்கிறாங்க. அவன் எந்த அங்க பிறந்துட்டு இங்க திருவாரூர்ல இருந்து திருக்கோயில்ல இருந்து நான் பிறந்தேன். தமிழை கற்றுக்கொண்டு தமிழை காசாக்கி காசை தமிழை மாசாக்கி மாசை காசாக்குன கருணாநிதியை ஏன்டா கேட்க மாட்டீங்க? கருணாநிதி குடும்பத்தை ஏன்டா கேட்க மாட்டீங்க? அவன் தமிழே இல்ல, தமிழ் தமிழ் இன தலைவரா, முத்தமிழ் அறிஞரா, எங்கடா யாரடா ஏமாத்துறன்னு ஒருத்தனாவது கேக்குறீங்களா? இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் edapadiyar தமிழகத்தின் முதல்வராக வர வேண்டும். அண்ணன் edapadiyar அவர்கள் புரட்சி தமிழர் என்று நாங்க சொல்றோம். நீ சொல்ல பார்க்கலாம். எங்க பாட்ட முப்பாட்ட பரம்பரை இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். நீ எந்த எந்த நாட்டிலிருந்து வந்த, எங்க இருந்து வந்த, யாரா எந்த திமுக காரனாவது கேட்கிறீங்களா? தயவு செய்து உங்களுடைய பாதம் அணிந்து கேட்டுக்கொண்டு வந்திருக்கின்ற வாக்காளர் எஜமான்கள் இருந்து இருக்கின்ற இருக்கின்ற வாக்காளருடைய வருங்கால வருங்காலத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்தி இருக்கின்ற அத்தனை வாக்காளர் எஜமானுடைய பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இவன் யார்? அதாவது விஞ்ஞானம்னா தெரியாத காலத்திலே விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணவன் கருணாநிதி. கட்டி அழும்போது தாண்டவ கோணே, பண பெட்டி மீது கண்வேடா தாண்டவ கோணே, உள்ளே பகவேடா தாண்டவ கோணே, காசுக்கு உதவ உதட்டில் ஒரு வாழடா தாண்டவ கோணே. எப்படிப்பட்டவன்? அவனுடைய எண்ணத்தை பிரதிபலிச்சிருக்கிறான் பார். புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து வருகிற வருங்காலத்திலே இந்த மண், அதாவது இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ரெட்டல் ஆட்சியில பத்தல் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தவர் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் edapadiyar, புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனா எங்களை நாங்களா செய்யறத எங்களெல்லாம் செய் நாங்க செஞ்சதை விட யாரெல்லாம் புதுசா செஞ்சிருவான்? ஒரே ஒரு சின்ன குட்டி கதை மட்டும் சொல்லிடுறேன். முனியம்மா கதை. முனியம்மான்னு ஒரு முனியம்மான் தான். முனியம்மா கனவு கண்டுச்சான். அது மாடு வாங்கிட்டு வந்த மாதிரி மாடு வாங்கி மாடை வெண்ணையாக்கி வெண்ணையை மிதுவாக்கி மோராக்கி ஆடு இந்த பால் கறந்து பால் மிச்சம் பாலை நம்ம போய் புருஷன்கிட்ட சொல்லுது. அது இது இந்த மீதி பாலை புருஷன் எங்க மா எங்க அம்மா வீட்டுல கொடுத்து அந்த பால் காப்பி போட்டு கொடுக்கலான்னு. உடனே புருஷன் சொன்னான், எப்படி உங்க அம்மா வீட்டுக்கு போவோம், ஆத்தா வீட்டுக்கு எப்படி நீ மா பால் எடுத்துன்னு கொடுப்பேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டானா. உடனே பக்கத்து வீட்டுக்காரன் நேரம் வந்தானா, டேய் என்னடா உங்க வீட்டு மாடு என் வீட்டு பயிரில் மேய்ச்சிறானா. அந்த மாதிரி இவன் இருநூறு இடக்கு இருநூறு சீட்டு ஜெயிச்சிட்டானா. ஒருத்தன் சொல்றான் நாங்க பர்சன்டேஜ் அதிகமாட்டோம், நாங்க முதலமைச்சர் ஆடுவோம். ஒரு தம்பி ஒருத்தன் அரசியல் வரான், அவன் பாவம் நடக்கும் முடியல ஒன்றும் இப்போ ரொம்ப தங்களாடுது பாவம் தம்பி. அந்த தம்பி கட்சியா எல்லாருமே புரட்சி தலைவர்களா? நாங்க செய்யாத திட்டங்களா? நீ இன்னும் இன்னும் அதாவது ஒரு பர்மிஷன் வாங்குறதுக்கே உனக்கு திராணி இல்லை, நீ எங்கிருந்து நான் மக்களை இது பண்ண முடியும்? புரிஞ்சுக்கணும். காணல் நீர் கண்டு ஓடுற மான் மாதிரி இளைய தலைமுறைகள் ஓடிவிடக் கூடாது என்பதற்காக தான் உங்களுடைய மேலான காரணத்துக்கு நான் கோடிட்டு காட்டுறேன். தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வருங்கால இளைய தலைமுறைகளுக்கும். இன்னைக்கு பாருங்க, இருக்கிற எல்லாருமே கம்பெனி கம்பெனியா ஒவ்வொருத்தரும் நாங்க கம்பெனி வேலை வாய்ப்பு முகாம் நடத்துறோம். இன்னைக்கு கம்பெனி கம்பெனியா எங்க எம்எல்ஏ போயிட்டு கட்டிங் வாங்குறாராம். என்ன கொஞ்சம் எல்லாம் சார். அது இன்னும் இன்னும் ஒன்று சொல்லிடுறேன். காட்டுப்பாக்கத்துல ஒரு லேண்ட் ரிஃபார்ம்ஸ் லேண்ட் நில சீர்திருத்தின் சட்டத்தின் கீழ் உபரி நிலமாக அறிவிக்கப்பட்ட வினோபாஜி நகர், வினோபா நகர். அதாவது இந்த நாட்டு மக்களுக்கு, இந்த தொகுதி மக்களுக்கு வாரி போட்டீங்களே கிருஷ்ணசாமிக்கு, அந்த கிருஷ்ணசாமி கதையை சொல்ற கொஞ்சம் கேளுங்க, தயவு செய்து கேளுங்க, தயவு செய்து கேளுங்க. காட்டுப்பாக்கத்துல லேண்ட் ரிஃபார்ம்ஸ் நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் உபரி நிலமாக அறிவிக்கப்பட்ட நிலத்துல ஆதி திராவிட மக்கள் குடியிருக்கிறார்கள். அந்த ஆதி திராவிட மக்கள் ஒன்றிய குழு உறுப்பினரை அணுகிறார்கள். ஒன்றிய குழு உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டா நாலா பத்தா கீச்சுவாரு, அவர்கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்புறாரு. இவர் போறார், மக்கள் எல்லாம் போறாங்க. ஐயா எம்எல்ஏ உனக்கு தான் நாங்களாம் ஓட்டு போட்டோம், நீங்க வந்து சொம்பு வச்சு தவறு ஏற்ற முடியும் எங்களுக்கு தெரியாது, கருணா மு க ஸ்டாலின் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்ட்டு ஏமாத்தி எங்ககிட்ட ஓட்டு வாங்கிட்டான், நாங்கள் உங்களை அதை நம்பி ஓட்டு போட்டோம், எங்களை காப்பாத்துன்றான். நாற்பது வருஷம் குடியிருந்தீங்களே போதாதா? போங்க. இவன் எம்எல்ஏ புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்ற மாதிரி இந்த காட்டுப்பாக்கத்தில் இருக்கிற மக்களை ஓட்டு போட்ட மக்களையே காப்பாத்தோ அறிவு கட்ட முண்டம். ஆதி திராவிட நலனுக்காக ஒதுக்கப்பட்ட ஆதி திராவிட நிதி இருக்கிறது. அந்த நிதியில ஆதி திராவிடர் குடியிருந்தா அந்த ஃபண்டு, அதாவது வெல்ஃபேர் ஆதி திராவிடர் ஃபண்ட் எடுத்து அந்த நிலத்துல எவ்வளவு பணம் இருக்குதோ அந்த லேண்ட், அந்த guideline value, guideline value படி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி கேட்டுக்கோ, இதை நீ போய் அணுகி உன் லெட்டர் பல்ல எழுதி கொடுத்தா உன் ஆட்சி தானே, மூளை இல்லாத மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர். நீ போய் சொன்னா காட்டுப்பாக்கத்திற்கு லேண்ட் கைட்லைன் வேல்யூ போட்டு அந்த ஆதிதிராவிட துறையிலிருந்து பணத்தை கொடுத்து அங்க அந்த ஜனங்களை காப்பாற்றிருக்கலாம். காப்பாத்தாம எங்க கௌதம் தான் கட்டி பிடிச்சி எப்பா இருங்கன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் அந்த இது அதிகாரிகளை பார்த்து தக்க வைத்திருக்கிறான். அறிவும் இல்லை அவனுக்கும் இல்லை இவனுக்கும் இல்லை. வரவெல்லாம் நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன்றான். இதெல்லாம் புரிஞ்சு தெரிந்து வரும் காலத்தில் தமிழக மக்களுக்காக இந்த மண்ணின் மைந்தர் தமிழக மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித புனிதருடைய அரசியல் வாரிசு, அரசியலுடைய அனைத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கரை போட்டி வெட்டி கொண்டிருந்தவர்களெல்லாம் நாங்கள் அனாதையாக போகாமல் அவர் இன்னல்களுக்கும் துன்பத்திற்கும் அச்சுறுத்தல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் அஞ்சாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வருகின்ற புரட்சி தமிழர் edapadiyar தலைமையிலே மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமரும். இருபத்தி ஆறுல ஆட்சி வந்தால்தான் இங்கு நல்லது நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு, நீங்க அதான் மண்ணெல்லாம் பேசுகிற காலத்திலே வாய்ப்பு நன்றி கூறி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.